வணக்கம். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சமூக வலைதளங்களிலே, குறிப்பாக யூடியூப்ல விரும்ப பலராலும் இளைஞர்களால் விரும்பப்படுகிற இரண்டு இளைஞர்களை பற்றி இன்றைக்கு நாம் பேச வேண்டி இருக்கிறது. அதோடு சேர்த்து மூன்றாவதாக மிகப்பெரிய அயோக்கியத்தனத்தை செய்து கொண்டிருக்கிற இன்னொரு யூடியூப் சம்பந்தப்பட்ட ஒரு ஆளை பற்றியும் இன்றைக்கு நாம் பேச வேண்டியிருக்கிறது. இந்த மூன்று பேரையும் பேசுவதற்கு முன்னால் இந்த காணொலியை பார்க்குறவங்களுக்கு நாம் ஒரு செய்தியை அவங்களுக்கு தெரிந்திருந்தால் நினைவுபடுத்துகிறோம், இல்லை தெரியாதவங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். என்ன அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டில் காவல்துறை இப்போ புதிதாக ஒரு போக்குவரத்து விதி ஒன்றை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ நமக்கு எல்லாம் தெரியும், வடநாட்டில் ஒரு பதினெட்டு வயதுக்கு குறைவான வயது கொண்ட ஒரு இளைஞன் வாகனத்தை இயக்கி அதில் உயிர் பலிகள் ஏற்பட்டு அந்த அந்த பையனுக்கு, அந்த குழந்தைக்கு, அவன் குழந்தைன்னு தான் சொல்லணும், பதினெட்டு வயசு கீழே அவன் அவன் வந்து தண்டனை கொடுக்க முடியாது என்கிற காரணத்தால் நீதியரசர்கள் அவனை கட்டுரை எழுதிவிட்டு போக சொன்னதாகவும், குறைந்தபட்ச தண்டனைகள் சட்டம் என்ன சொல்லுகிறதோ அந்த தண்டனைகளை கொடுத்ததாகவும் செய்திகள் வந்ததையெல்லாம் நம்ம பார்த்தோம். அதில் எல்லாரும் இப்போ கடும் கோபம் அடைந்திருந்தார்கள். அதனுடைய வெளிப்பாடாக என்னவோ தெரியல, தமிழ்நாட்டில் ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து அமுல்படுத்தப்படுது. என்ன சட்டம் அப்படின்னு சொன்னால், பதினெட்டு வயதுக்கு குறைவான குழந்தைகள் அவங்க வந்து வாகனங்களை இயக்குவார்கள் என்று சொன்னால் அது வந்து காவல்துறை பிடிச்சாங்கன்னா மிகப்பெரிய அளவில் தண்டனை கொடுப்பதற்கான சட்டம் ஒன்று வருகிறது. என்ன செய்ய போகிறாங்க? இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதம் ஏற்கனவே இருக்கிறது. அந்த வாகனத்தினுடைய உரிமையாளருக்கு, அந்த பையனுடைய அந்த பையனோ பொண்ணோ அவங்களுடைய தகப்பனாருக்கு அல்லது அவங்களுடைய பெற்றோர்களுக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதம் என்கிற அந்த சட்டம் இருக்கிறது. அதோடு சேர்த்து அவர்கள் ஓட்டி வருகிற அந்த வாகனத்தினுடைய உரிமை, அந்த ஆர்சி ரத்து செய்யப்படும் என்கிற ஒரு செய்தியை இப்பொழுது நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். இது சட்டமாகிறது. எனவே அந்த வாகனத்தை அதற்கு பிறகு அவர்கள் யாரும் பயன்படுத்த முடியாத ஒரு நிலை ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த பதினெட்டு வயதுக்கு குறைவானவர்கள் வாகனம் ஓட்டி சிக்கிக் கொண்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு இருபத்தி ஐந்து வயது வரை வாகன ஓட்டுநர் உரிமம் கொடுப்பது தடுக்கப்படும் என்று சொல்லி அந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. எனவே வருகிற ஒன்றாம் தேதியிலிருந்து அது அமலுக்கு வரும் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அது கவனமாக இருக்க வேண்டும். சாலைகளிலே அந்த விதிகள் பின்பற்றப்பட வேண்டியது என்பது ரொம்ப பெரிய அவசியம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த மாதிரியான ஒரு சட்டத்தை கொண்டு வருகிற தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற நிலையை நம்ம யோசிச்சோம்னு சொன்னால் ரொம்ப வேதனைக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, நாமளே சாலையில் பயணிக்கிறோம், வாகனங்களை ஓட்டி கொண்டு போகிற போது காவலர்கள் நிறுத்துகிறார்கள். நிறுத்தி இந்த நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ஊதுங்கம்பாங்க. எதுக்கு? நீங்கள் மது அருந்திட்டு வண்டி ஓட்டுறீங்களா என்பதை தெரிந்து கொள்வதற்காக. அதற்கு அவங்க கையில் ஆல்கஹால் அனலைசர் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் ஒரு குச்சி மாதிரி இருக்கும், நம்ம இந்த இளநீ குடிக்கிற ஸ்ட்ரா இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி இருக்கும். அதை வச்சு அதில் ஊத சொல்கிறாங்க. அதில் வந்து காட்டுது குடித்திருக்கிறாரா இல்லையா என்பதை காட்டுகிறது. ஆனால் உண்மையில் சிக்கல் என்னென்னா, பல்வேறு இடங்களில் இதை அதிகாரிகள் சோதித்துக் கொள்ளலாம். சென்னையிலெல்லாம் நிறுத்திட்டு சாதாரணமாக நம்மகிட்ட சொல்கிறாங்க, குடிச்சிருந்தீங்கன்னா நீங்களா சொல்லிருங்க, ஊதுனா பத்தாயிரம் ரூபா ஃபைன், ஊதாமல் நீங்களே ஒத்துக்கிட்டா மூணாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும் என்று சொல்லி வாங்கி கொண்டு அனுப்புகிற ஒரு நிலை என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதில் இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த தொடர்ச்சியாக குடிபோதையிலே வாகனம் ஓட்டி மாட்டுகிறவர்களுக்கு ஓட்டுநர் உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் என்கிற அந்த வாய்ப்பு இருக்கிற காரணத்தால் எந்த இடத்துல ஒரு வழக்கை போட்டாலும் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் இன்னைக்கு குடிச்சிட்டு ஓட்டுறவங்களுக்கு. ஆனால் பத்தாயிரம் வாங்குறது இல்லை, பன்னெண்டாயிரமும் வாங்குறாங்க. அதில் எதற்காக அந்த ரெண்டாயிரத்தை வாங்குறாங்கன்னு சொன்னால், அந்த ஓட்டிட்டு வந்தவர் லைசன்ஸை கையில் வச்சிருக்கல, அவர் கொண்டு வரல என்று சொல்லி அவர் லைசன்ஸ் இல்லாத காரணத்திற்காகவும் ஒரு ஃபைனை போட்டால் அவருடைய லைசன்ஸ் மேலே ஒரு நடவடிக்கை எடுக்க முடியாது. எனவே அவர் பத்து முறை குடித்து கொண்டு வந்தாலும் பன்னிரெண்டாயிரம் பன்னிரெண்டாயிரம் கட்டி கொண்டு போய்கொண்டே இருக்கலாம் என்பது எதற்காக இந்த சட்டம் உருவாக்கப்பட்டதோ அதனுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதாக இல்லை என்பதை தமிழ்நாடு காவல்துறையும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசாங்கமும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே சட்டத்தை போட்டால் பத்தாது, அந்த சட்டத்தை சரியான முறையிலே அமுல்படுத்துவதற்கு அதிகாரிகள் முன்வர வேண்டும். அதே மாதிரி காவலர்களுக்கு இருக்கிற இன்னொரு பிரச்சனையை நான் சொல்லிடுறேன். இது நானே எதிர்கொண்ட ஒரு பிரச்சனை, அதனால் நான் வெளிப்படையாக இதை சொல்கிறேன். நீங்கள் சென்னையில் சரி, கோயம்புத்தூர் எங்கே நீங்கள் போகிற இடங்கள்லையுமே காவலர்கள் நின்றுட்டு ஊதுங்கன்னு சொல்லி கையை இப்படி வைக்கிறாங்க. அப்போ நான் ஒரு காவலருக்கே சொன்னேன், அவர் முதல்ல நான் ஏதோ அவர் கூட சண்டை போடுறதா நினச்சிட்டாரு. அப்புறம் நான் ரொம்ப பொறுமையாக சொன்னேன், இல்லை இல்லை நான் அதுக்காக சொல்லலை, நான் ஊதுறேன், எனக்கு எந்த சிக்கல் இல்லை, நான் எனக்கு அந்த பழக்கமெல்லாம் இல்லை. ஆனால் இப்படி வர்றவங்க பத்து பேர் நூறு பேர் உங்களை கடந்து போகிறவர்கள் எல்லாம் ஊது ஊது என்று சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுடைய வயதுக்கு நீங்கள் நோய்வாய்ப்பட்டு மிக சீக்கிரமாக நீங்கள் மருத்துவமனைக்கு போயிடுவீங்க, உங்களுடைய ஆயுட்காலம் குறைஞ்சு போயிடும். இது ஏன் உங்களை உங்களுடைய துறைக்கு புரிய மாட்டேங்குதுன்னு சொன்னப்ப உண்மையிலேயே அந்த காவலர் வந்து ரொம்ப நெகிழ்ச்சி நெகிழ்ந்து போயிட்டார். என்னங்க பண்ணுறது, எங்களோட நிலைமை எப்படி இருக்குது என்று சொன்னார். இதையெல்லாம் ஏன் அரசு வந்து பரிசீலிக்கவே மாட்டேங்கிறீங்க? இவ்வளவு போட்டு பெரிய கட்டணம் அபராதமெல்லாம் வாங்குறீங்க, ஆனால் அந்த காவலர் கையிலே வந்து அந்த மெஷினும் அதில் அந்த குழாய்களையும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்தா தான் என்ன தப்பு? அந்த குழாய்களை கூட காவலர்களே வாங்கிக் கொள்கிறார்கள் என்கிற செய்தியெல்லாம் இருக்குது. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. எனவே அதை செலவு பண்ணுறதுக்கு அந்த குழாயை வச்சு ஊத சொன்னோம்னா அதில் செலவு, அது குழாய்கள் வாங்குவதற்கு செலவாகிவிடும் என்று கூட அவர்கள் வந்து தங்களுடைய நாசியை வச்சு ஊத சொல்லுவதாக செய்திகள் வருது. இதெல்லாம் ரொம்ப மோசமானது. எனவே இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிற தமிழ்நாடு அரசு இதை நீங்கள் நடைமுறைப்படுத்துங்க, நல்ல சட்டம், யாரும் மாற்று அதில் மாற்று கருத்து சொல்ல போவதில்லை. ஆனால் உண்மையாக நேர்மையாக இதை அமுல்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை நாம் முன்வைக்கிறோம். அதே மாதிரி காவலர்களுக்கு, அங்கே பணியாற்றுகிற காவலர்களுக்கு உரிய வசதிகளை செய்து கொடுத்தா தானே பணியாற்ற முடியும். அதையும் அரசு கவனிக்க வேண்டும். நாமளும் இந்த விதிகளை பயன்படுத்தி இந்த மாதிரி குழந்தைகளை வச்சு வாகனம் ஓட்டுறது, இந்த மாதிரியான விதிமீறல்களிலே பொதுமக்கள் ஈடுபடாமல் இருக்க வேண்டும். அது ஒரு ஒவ்வொரு குடிமகனினுடைய சமூக கடமை, அதை நாம் புரிஞ்சுக்கணும். ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு நாம பேச வந்த செய்தி, இந்த TTF Vasan என்கிற அந்த இளைஞன், இவர் வந்து இன்றைக்கு மீண்டும் ஒரு முறை கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது ஒரு தமிழ்நாட்டிலே பரபரப்பான செய்தியாகிறது. உண்மையிலேயே இவரை பற்றி பேசணுமா அப்படின்னு சொன்னால் ஆமாம். ஏனென்றால் நிறைய இளைஞர்கள் இவரை பின்தொடர்கிறார்கள் என்பதை நாமே பார்க்கிறோம். சிறுவர்கள் இருந்து இளைஞர்கள் வரைக்கும் இருக்கிறவர்கள். இந்த சமூக வலைதளங்கள் பல பேருக்கு தங்களுடைய திறமைகளை காட்டுவதற்கான வாய்ப்புகளை கொடுத்துருச்சு, எல்லா துறை சார்ந்தவர்களுக்கும். உண்மையிலேயே அது ஒரு பெரிய இந்த நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விஷ ஒரு விடயமாகத்தான் அது வளர்ந்திருக்கிறது இந்த சமூக வலைதளங்கள். அதில் நிறைய பேர் வளர்ந்திருக்கிறாங்க. அப்படி வளர்ந்தவர்கள் ஒருத்தர் TTF Vasan. அவருக்கும் சில குழந்தைகள், இளைஞர்கள் வந்து ஒரு பெரிய அவர் மேலே ஒரு ஆகர்ஷமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் எல்லாம் பார்க்கிறோம். அவர் மிக வேகமாக சாலை விதிகளுக்கு புறம்பாக மிக வேகமாக வாகனம் ஓட்டுகிறார். இதே மாதிரி வாகனம் ஓட்டுவதற்கு மற்ற இளைஞர்களுக்கும் இவர் ஒரு உந்து சக்தியாக இருக்கிறார் என்று குற்றம் சாட்டப்பட்டார். அப்படியெல்லாம் குற்றம் சாட்டப்பட்ட இவர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். ஒரு இடத்துல ரொம்ப வேகமாக அதிவேகமாக வாகனத்தை இயக்கி அவர் வைத்திருக்கிற வண்டிகள் எல்லாமே பயங்கரமான வண்டிகளாக இருக்குது. நம்ம அதை பார்த்தோம்னு சொன்னால் ஒரு அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அது நமக்கு உண்மையான விவரங்கள் தெரியல. அப்போ அவர் ஒரு ரொம்ப வேகமாக பயணிக்க முயற்சி பண்ணப்போ ஒரு முறை கீழே விழுந்து கரங்களை அவர் உடைத்துக் கொண்டார். அந்த காட்சிகள் சிசிடிவி கேமராவில் பதிவானதனுடைய அடிப்படையில் அவர் மீது வழக்கு பதிவு சிறைக்கெல்லாம் போனார். அவர் அவர் தொடர்ச்சியாக இப்படி விதிமீறல்களில் ஈடுபடுகிறார் என்று சொல்லி நீதிமன்றமே என்ன உத்தரவிட்டாங்கன்னு சொன்னா, நீதிபதி ஒரு உச்சத்துக்கு போய் ஒரு கட்டத்தில் என்ன சொன்னார்னா, அவருடைய வாகனத்தை எரித்து விட வேண்டும் என்று பேசினார். அந்த அளவுக்கு ஒரு எரிச்சலை தொடர்ச்சியாக அவர் உருவாக்கி கொண்டே இருந்தார் காவல்துறைக்கும் நீதித்துறை சார்ந்தவர்களுக்கும். அதே போல இவருடைய ஓட்டுநர் உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆர்டிஓ அவர்கள் ஓட்டுநர் உரிமத்தையும் ரத்து செய்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று வரை அவருடைய ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் ஒரு தகவல் சொல்கிறது. அப்படிப்பட்ட நபர் இன்றைக்கு மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் எதுக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார்னா, மதுரையில் இவர் பயணித்துக் கொண்டிருக்கிற போது மகிழ்வுந்து கார் ஓட்டி கொண்டிருக்கிறார். அப்படி ஓட்டி கொண்டிருக்கும் போது கையில் அலைபேசி வச்சு பேசிக்கொண்டே ஓட்டுகிறார். அதை பார்த்து அந்த அந்த காணொலியும் எடுத்து அவரே தான் போடுறார். ஏன்னா வேற யாரும் அதை எடுத்து போட முடியாது, அவர் தான் போட்டிருக்கணும். சமூக வலைதளங்களில் அவரே போடுகிறார். அப்படி போட்டோன்னே உடனடியாக காவல்துறை அவரை கைது செய்கிறார்கள். அவர் மீது வழக்கு போடப்பட்டது. அந்த வழக்கு இன்றைக்கு நீதிமன்றத்திற்கு வந்தது. நீதிமன்றத்திலே அவர் வந்து பிணை கேட்டார். அதுக்கு அவர் காரணங்கள் எல்லாம் சொன்னார். எனக்கு சினிமா படத்தில் நான் நடிக்க வேண்டியிருக்கு, எனவே எனக்கு பிணை கொடுங்கள் என்றெல்லாம் கேட்டார். மதிய உணவு இடைவெளிக்கு தள்ளி வைத்த நீதியரசர் பிறகு மாலையிலே அவருக்கு பிணை கிடைத்திருக்கிறதாக செய்திகள் வருகிறது. இப்போ இதில் என்ன செய்தி அப்படின்னு சொன்னால், தொடர்ச்சியாக இப்படி வந்து நீங்கள் TTF Vasan அவர்கள் மீது நிறைய பேர் அக்கறையோடு அவர் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டாரா என்று கேட்கிறார்கள். உண்மையிலேயே காவல்துறை வந்து பெரிய தப்பு பண்ணதுக்காக அவரை கைது செய்யலை தான், அவர் அலைபேசியில். ஆனால் பெரிய தப்பு பண்ணுவதற்கான வாய்ப்பு அதற்குள்ளே இருந்திருக்கிறது என்பது உண்மை. முன்னாடி யாராவது ஒருத்தர் நடந்து வரும் ஒரு கவனக்குறைவிலே ஒரு வாகன விபத்து ஏற்பட்டது என்று சொன்னால் எவ்வளவு தூரம் அவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதை நாமும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த இடத்துல நாம் இருந்தோம்னா எவ்வளவு சிக்கல் வருங்கிறதையும் யோசிச்சு பார்க்கணும். இவர் மீண்டும் மீண்டும் கைது செய்யப்படுகிறார். அவர் நீதிமன்றத்திற்கு வருகிற போதும் அவர் பேசுகிற பேச்சு என்பது ஒரு மாதிரி ஒரு தினுசா அவர் பேசுகிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, என்னை பார்த்தா கெட்டு போறாங்களா எல்லாரும், என்னையவே நீங்கள் தேடி தேடி கைது பண்ணுறீங்க. அவர் அப்படி கேட்பதும் நியாயம் இருக்கிறது. என்ன நியாயம் என்று சொன்னால், ஏற்கனவே அவர் சிறை சென்று வந்த பிறகு அவர் ஒரு கடை ஒன்று நடத்திட்டு இருக்கார் சென்னையில். அந்த கடையில் வந்து இந்த மோட்டார் வாகனங்கள், இந்த வாகனங்களுக்கான உதிரி பாகங்களை விற்கிற கடை. அந்த கடையில் மிக அதிக சத்தத்தை ஏற்படுத்துகிற இந்த ஹாரன் இருக்கிறது இல்லைங்களா, இந்த ஒலிபெருக்கி, அதை விற்கிறார் என்று சொல்லி அவர் மீது அவருக்கு ஒரு நோட்டீஸ் கொண்டு போய் கொடுக்குது காவல்துறை. நீங்கள் தான் நீங்கள் இதை பண்றீங்க, இதை பண்ணக்கூடாது என்று சொல்லி அவரை மறுபடியும் போய் அங்கே காவல்துறையினர் நோட்டீஸ் கொடுக்க. எனவே காவல்துறையினுடைய தொடர் கண்காணிப்பில் இவர் இருந்து கொண்டிருக்கிறார் என்பது வெளிப்படையாக தெரிகிறது. அதில் அவர் கொஞ்சம் பதட்டம் அடைகிறார். எனவே அவர் அப்படி பேசுகிறார். இப்போ நீதிமன்றத்தில் வரும்போது என்னை பார்த்து தான் கெட்டு போறீங்களா, ஏன் டாஸ்மாகை பார்த்து கெட்டு போகலாம், இது பேசுவது இது வந்து அவர் கேட்கிற கேள்வியில நியாயம் இருக்கலாம். ஆனாலும் கூட அவர் இந்த தவறை செய்யக்கூடாது என்று சொன்னால் நான் தவறுதான் செய்திருக்கிறேன், ஆனால் அவன் செய்யவில்லையா இவன் செய்யவில்லையா என்று கேட்பது ஏற்புடையதாக இல்லை. அப்படி கேட்டு பார்த்தோம்னா எந்த குற்றவாளியுமே தண்டிக்கப்பட முடியாத நிலை வந்துடும். அப்படியெல்லாம் அவர் இன்றைக்கு பேசுகிறார். ஆனால் அவருடைய மனதளவிலே அவர் சொல்ல வருகிற செய்தி, என்னை மட்டும் காவல்துறை குறிவைத்து வேட்டையாடுகிறது என்பதை போலத்தான் அவர் பேசுகிறார். அது தொடர்ச்சியாக கண்ணிலையும் நமக்கும் அப்படி படுது. ஆனாலும் கூட அவருடைய மனித உரிமைகள் மீறப்படாத வரை அவர் செய்த குற்றத்திற்கான தண்டனையை கொடுக்கப்பட்டு தான் ஆக வேண்டும். எல்லாத்தையும் நம்ம போய் அவர்களுக்கு ஆதரவாக பேசுவது சரியாக இருக்காது. அவர் ஏற்கனவே நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பிலே காவல்துறையினுடைய கண்காணிப்பில் இருக்கிறார் என்கிற போது அவர் அவரை பல இளைஞர்கள் பின்தொடர்கிற போது அவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டிய சமூக பொறுப்புணர்ச்சி என்பது அவருக்கு இருக்கிறது. அதை அவர் மறந்திருக்கிறார் என்பதுதான் நமக்கு நமக்குமே அது தோணுது. எனவே அவர் மீது எந்த விதமான சட்ட மீறல்களும் நடத்தப்படக்கூடாது, மனித உரிமை மீறல்கள் அவர் மீது நடத்தப்படக்கூடாது என்பதிலே நாம் உறுதியாக இருக்கிறோம். அதே நேரத்தில் நீதிமன்றம் பிணை கொடுத்திருக்கிறது. தயவு கூர்ந்து இந்த இளைஞர்கள் தங்களுக்கு இருக்கிற ஒரு சமூக இது வந்து யாரோ அட்வைஸ் பண்ணுறதோ அல்லது யாரோ அவங்க மேலே கோவப்பட்டு காழ்ப்புணர்ச்சியில் பேசுகிறதாகவோ அவங்க கருதக்கூடாது. தங்களுக்கு ஒரு சமூக அக்கறை ஒன்று இருக்கிறது. ஏன்னால் நாம் சமூகத்தால் சரியோ தப்போ நாம் வந்து மதிக்கப்படுகிறோம், பல பேரால் நம்ம நம்ம பார்க்கப்படுகிறோம். அப்போ நமக்கு ஒரு சமூக பொறுப்பு என்பது இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் உணர வேண்டும். ஆனால் இதே TTF Vasan இன்னொரு செய்தியையும் பேசுகிறார். இந்த நீதிமன்றத்திலிருந்து காவலர்கள் அழைத்து கொண்டு போகிற போது ஒன்று இந்த டாஸ்மாகை பற்றி பேசியவர் இன்னொரு செய்தியையும் பேசுகிறார். அது மிக முக்கியமான செய்தி. அது என்ன சொல்றாருன்னா, வாகனத்தை ஓட்டி குடிச்சிட்டு ஓட்டி, அது என்னமோ அப்படி தான் சொல்றார், ஓட்டி மேலே ஏற்றுன கொன்னவங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை என்று ஒரு இதை சொல்லிட்டு போறார். அவர் எதை சொல்ல வருகிறார் என்பது அநேகமாக இந்த செய்திகளை பார்த்துட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் புரியுது. TTF Vasan அவர்களைப் போலவே இதே மாதிரி யூடியூப்ல சமூக வலைதளங்களில் பிரபலயமாகி இன்றைக்கு பலராலும் ரசிக்கப்படுகிற இன்னொரு யூடியூபராக இருக்கிறவர் தான் இர்ஃபான். இவரை பற்றி நம்ம ரெண்டாவதாக பேசணும். இந்த இர்ஃபான் இவர் வந்து தொடர்ந்து சர்ச்சைக்கு உள்ளாகிறார். இவரும் இப்படியே ஒரு மகிழ்வுந்து விபத்து ஒன்று ஏற்படுத்தினார் என்று சொல்லி ஒரு சர்ச்சை ஏற்கனவே வந்தது. ஒரு அவர் வந்த அவர் பயணித்த வாகனத்திலே விபத்து ஆனதும் அதிலே ஒரு பெண் மரணமடைந்தது உண்மை. அந்த விபத்து தவிர்க்க முடியாத வகையிலே நடந்ததாக அவர் சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் எந்த அளவுக்கு நமக்கு உண்மை பொய்ன்னு தெரியாது. ஆனாலும் கூட அன்றைக்கு வந்த சர்ச்சை என்ன அப்படின்னு சொன்னா, அவர்தான் வாகனத்தை ஓட்டினார், இந்த விபத்தை அவர்தான் ஏற்றி ஏற்படுத்தினார். அதன் பிறகு அவர் பிரபலியமானவராக இருந்த காரணத்தால் சில அரசியல்வாதிகளினுடைய பின்புலத்தோடு அவர் தப்பித்துக் கொண்டு விட்டார், வேறொருவரின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விட்டது என்று ஒரு சர்ச்சை வந்தது. அது உண்மையா பொய்யா என்பது இன்றைய வரைக்கும் தெரியாது. ஆனால் உண்மைதான் என்று பல பேரும் பேசியதை நாம் கேட்டோம். இதில் என்ன மிக முக்கியமான செய்தினா, இந்த இர்ஃபான் இப்ப TTF Vasan போல அல்லாமல் இந்த இர்ஃபான் வந்து இன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவோடு மிக நெருக்கமான ஒரு நட்புறவை பாராட்டுகிறவராக இருக்கிறார்.
குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் விளையாட்டுத்துறை அமைச்சர், இந்த நாட்டினுடைய முதலமைச்சரினுடைய மகன் உதயநிதி stalin அவர்களுக்கு பக்கத்திலே உட்கார்ந்து மிக விளையாட்டாக பேசிக்கொண்டு நண்பர்களைப் போல நேர்காணல் எடுக்கிற இடத்திலே அவர் இருக்கிறார். வாகனத்திலே பயணித்துக் கொண்டே தான் அவர்களும் நேர்காணல் எடுக்கிறார்கள். ஆனால் சட்டம் வந்து ஃபோனில் பேசக்கூடாது என்று தானே சொல்லுகிறது, கேமரா வச்சு பேசிட்டு எடுத்துட்டு போகலாம்னு சொல்லுது போல இருக்கு, தெரியல. விளையாட்டுத்துறை அமைச்சர் அதற்கு உடன்பட்டு இருக்கிறார். அப்போ அவர் அமைச்சர் அல்லின்னு வைங்க. எனவே நெருக்கமாக இருக்கிறார். அதே போல முதலமைச்சரினுடைய தங்கை மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள், அவரை போய் நேருக்கு நேராக இன்டர்வியூ எடுக்கிற இடத்துல இருக்கிறார். முன்னாள் திமுகவினுடைய தலைவர்கள், இந்நாள் தலைவர்களோடெல்லாம் நெருக்கமாக இருக்கிற பதிவுகளை அவரே போட்டுக் கொண்டிருக்கிறார். எனவே அவர் ஆளுங்கட்சிக்கு சார்பாக அல்லது ஆளுங்கட்சியினுடைய அரவணைப்பிலே இருக்கிறவர் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இதே இர்ஃபான் மீது இப்ப சமீபத்தில் ஒரு பிரச்சனை வந்துச்சு. என்னன்னு சொன்னா, தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு குழந்தையினுடைய ஒரு அம்மா வந்து கர்ப்பமா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு பிறக்க போகிற குழந்தையினுடைய பாலினத்தை தெரிந்து கொள்வதும் வெளிப்படுத்துவதும் குற்றம், இந்தியா முழுவதும் குற்றம். ஏன் இதை குற்றமாக இதை சொல்லுகிறார்கள்? தமிழ்நாட்டில் இது ஏன் குற்றமாக சொல்றாங்கன்னா, பெண் குழந்தைகளை சிசுவிலேயே கலைத்து விடுகிற, அந்த கருவிலேயே கலைத்து விடுகிற ஒரு மிகப்பெரிய கொடுமை இந்த மண்ணிலே நடந்து கொண்டிருந்தது. அதை தடுப்பதற்காக இந்த சட்டம் வந்தது. எனவே இங்கே இருக்கிற யாரும் குழந்தை பிறக்கிற வரை குழந்தையினுடைய பாலினத்தை தெரிந்து கொள்வதற்கோ வெளிப்படுத்துவதற்கோ அனுமதி இல்லை. அது சட்டப்படி பெருங்குற்றம். அப்படி இருக்கிற போது இந்த இர்ஃபான் என்ன செய்யறாருன்னா, நேராக இங்கிருந்து மனைவி, அவங்க மனைவி வந்து பிரசவத்துக்காக இருக்கிறாங்க, அவங்க வந்து கர்ப்பமாக இருக்கிறாங்க, அவங்கள வந்து நேராக துபாய்க்கு கூட்டிகிட்டு போறார். துபாயில் போய் அங்கே அந்த நாடுகளில் தடை இல்லை, அந்த நாடுகளில் ஸ்கேன் பார்த்தோன்னே சொல்லிடுவாங்க ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்பதை சொல்லிவிடுவார்கள். இவர் அதை அங்கே போய் கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே வந்து சென்னையிலே ஒரு பெரிய நிகழ்ச்சி ஒன்று வைத்து அந்த நிகழ்ச்சியில அவருக்கு பிறக்க போகிற குழந்தை ஆணா பெண்ணா என்று எல்லாருக்கும் வெளிப்படுத்துகிறார். இது என்னன்னா கொடுமை என்னன்னா, இது எத்தனையும் அவர் போகிறது, அங்கே போய் ஸ்கேன் எடுக்கிறது, அங்கே சொல்றது, இங்கே அத்தனையும் தன்னுடைய அந்த யூடியூப் பக்கத்திலே போடுகிறார், சமூக வலைதளங்களிலே போடுகிறார். அது ஒரு பெரிய அளவிலே அது ஓடிக்கொண்டே இருக்கிறது. இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, அவர் செய்தது சட்டப்படி பெரும் குற்றம், அதில் இன்னும் மாற்று கருத்துக்கே இடமில்லை. அந்த குற்றம் இது குற்றமா இல்லையா, அல்லது இந்த குற்றத்திற்கு என்ன தண்டனை, அல்லது இந்த குற்றம் மன்னிக்க தகுந்த குற்றம் தானா என்பதை முடிவு செய்ய வேண்டிய இடத்துல இந்த நாட்டினுடைய நீதிமன்றங்கள் இருக்கிறது, நீதியரசர்கள் இருக்கிறார்கள். வழக்கை போட்டு அங்கே கொண்டு போக வேண்டிய இடத்திலே தமிழ்நாடு அரசினுடைய துறைகள் இருக்கிறது. ஆனால் இந்த சுகாதாரத்துறை பெரிய அழுத்தத்திற்கு பிறகு அவருக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்தாங்க. நோட்டீஸ் கொடுத்துட்டு அந்த நோட்டீஸ்க்கு அவர் வந்து நான் செய்தது தப்பு தான், நான் என்னை மன்னிச்சிருங்க என்று சொல்லி மன்னிப்பு கொடுத்து விட்டார். எனவே நடவடிக்கை இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். இப்போ TTF Vasan சொல்லுவதிலே ஒரு பொருள் இருப்பதாக உங்களுக்கு புரியுதா? செய்திருப்பது மிகப்பெரிய குற்றம். இந்த குற்றத்துக்கு மன்னித்து விடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. யாரு நீதிமன்றம் மன்னித்து விட்டிருந்தால் பேச்சே இடமில்லை. சரி, மன்னிக்கிற தகுந்த குற்றம் போலதான் இருக்கிறது, இனிமேல் அவர் செய்யக்கூடாது என்பதோடு அதை நாம் முடிச்சுக்கலாம். ஆனால் தமிழ்நாடு அரசே இதில் இப்படி தலையிட்டு இப்படி மன்னிச்சிருக்குது, தமிழ்நாட்டு அரசினுடைய சுகாதாரத்துறையை மன்னித்திருக்கிறது என்று சொன்னால் இது TTF Vasan மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பல பேரும் சொல்லுகிறார்கள், ஆளுங்கட்சிக்கு சாதகமானவனாக இருந்தால் எவர் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்கிற நிலை தமிழ்நாட்டிலே இருக்கிறது, தொடர்கிறது என்பது இதன் மூலம் உண்மையாகிறதா இல்லையா என்று கேட்கிறார்கள். இர்ஃபான் அவர்களுக்கும் நாம் சொல்ல விரும்புகிற செய்தி என்னன்னா, நீங்க ஒரு இத்தனை பேரால் ரசிக்கப்படுற ஒரு ஆளா இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு சமூக பொறுப்புணர்வு என்பது வேண்டாமா?
இந்த சம் நீங்கள் இந்த இணையதளத்தில் போட்டு விட்டாச்சுன்னா அது மிகப்பெரிய அளவில் ஓடுது, உங்களுக்கு அதுதான் தொழில் என்றால் தவறே கிடையாது. அது ஒரு தொழிலாக நீங்கள் செய்கிறீர்கள், அதிலே உங்களுக்கு வருமானம் வருமானம் வருகிறது என்பதற்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிற நிலைக்கு நீங்கள் போகக்கூடாது இல்லையா? இது எத்தனை பேரை இன்றைக்கு வந்து எத்தனை மக்களுக்கு ஒரு தவறான பாடத்தை இது கற்றுக் கொடுத்திருக்கிறது இந்த இர்ஃபானுடைய நிகழ்வு. இதற்கு கூட தமிழ்நாடு அரசு நடவடிக்கைக்கு போகல, அவங்களே அந்த சுகாதாரத்துறையை மன்னித்து விட்டு விட்டார்கள் என்கிற செய்தி இன்றைக்கு TTF Vasan சொன்னது சரிதான் என்பதை நிரூபிக்கிறது. இது அந்த TTF Vasan அவர்களுடைய குரல் மட்டுமல்ல, தமிழ்நாடு மக்களினுடைய குரலாகத்தான் இதை நாம் பார்க்க வேண்டும். ரெண்டு, மூணாவது நம்ம பார்க்க வேண்டிய ஒரு அயோக்கியத்தனமான அருவருக்கத்தக்க இந்த சமூக வலைதள கும்பல் என்பது இந்த கடந்த வாரம் மூன்று பேரை கைது செய்திருக்கிறார்கள். அதாவது மைக்கை கையில் எடுத்துட்டு ஊருக்குள்ள போறது, கல்லூரி மாணவர்கள், க இளைஞர்கள், சாதாரண இந்த ஆண்கள் பெண்கள் இவங்களை நிறுத்தி, எல்லா தனி மனிதனுக்கும் அந்தரங்கம்னு சில விஷயங்கள் இருக்குங்க, எல்லாருக்கும் இருக்குது, யாருக்கும் இல்லாமல் இல்லை. ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டி விட்டால் அவர்களுடைய அந்தரங்கம் என்று அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்று எல்லாருக்கும் இருக்கிறது. அதை அம்பலப்படுத்தினால் அதுக்கு வந்து ஒரு ரசிகர் கூட்டம் என்பது வரலாறு முழுவதும் இருக்கிறது. நீங்க அதை தான் புரிஞ்சுக்கணும். அதை அந்த அந்த வக்கர சிந்தனை என்பது இன்னும் எல்லார் மனதிலுமே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. பல பேரும் அதற்கு விதிவிலக்கல்ல. எனவே அதை அம்பலப்படுத்தினீங்கன்னா நிறைய பேர் அதை பார்ப்பதற்கு கேட்பதற்கு ஆசைப்படுகிற ஒரு சமூக அமைப்பில் இருக்கிறது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை காசாக்க வேண்டும் என்பதற்காக இந்த கும்பல் நேராக போய் இந்த கல்லூரி மாணவிகள், இந்த இளம் பெண்கள், இளைஞர்கள் இவங்ககிட்ட போய் இந்த ஒளி ஒளி வாங்கிய வச்சு க இந்த மாதிரி பாலியல் சார்ந்த கொச்சையான கேள்விகளை கேட்டு அதை ஒரு ஒரு அருவருக்கத்தக்க ஒரு அந்தரங்கங்களை வெளிப்படுத்தி பண்ணுகிற ஒரு நிகழ்வை பண்ணுறது. இப்படி பண்ணி ஒரு பொண்ணை போய் பேட்டி எடுத்திருக்கிறாங்க ஆறு மாதத்திற்கு முன்னாடி. அந்த பெண் சொல்லியிருக்கா, அவ ஏதோ பேசியிருக்க முன்னாடியே நான் பேசலேன்னு சொன்னதாகவும், ஆனால் நாங்கள் நீங்கள் உங்கள் அனுமதி இல்லாமல் வெளியிட மாட்டோம் என்று சொல்லி இவர்கள் அங்கே பேட்டி எடுத்ததாகவும், பேட்டி எடுத்து வந்த பிறகு அந்த அந்த பெண்ணும் கொஞ்சம் தரக்குறைவான விஷயங்களை, ஒரு தனி மனித விஷயங்களை நிறைய பேசி வைத்திருக்க, அதை இவர்கள் வெளியிட அது பெரிய அளவில் வைரலாகி போய் அந்த பொண்ணு அதனால் மனமுடைந்து அவர் தற்கொலைக்கு போயிருக்கிறார், முயற்சித்திருக்கிறார் என்கிற செய்தி உலுக்கி இருக்கிறது. இது வந்த பிறகு இவர்களை கைது செய்திருக்கிறார்கள். இதில் கெட்ட வாய்ப்பு என்னன்னா, மூணு பேரை கைது செய்திருக்கிறார்கள். அதில் இரண்டு பேர் ஆண்கள், ஒரு பெண். அந்த இரண்டு ஆண்களினுடைய வயதும் இருபத்தி ஒன்று, அந்த பெண்ணினுடைய வயது முப்பத்தி ரெண்டு வயது. என்னால் புரிஞ்சுக்கவே முடியல. இந்த இந்த சமூக வலைதளங்கள் இந்த அளவுக்கு வளர்ந்து இன்னைக்கு பெரிய அளவில் ஒரு வருமானத்தை கொடுக்குற அளவுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு நிலை வருதுன்னா, அதில் ஆக்கப்பூர்வமாக எவ்வளவோ இளைஞர்கள் இன்றைக்கு இதில் வேலை செய்கிறார்கள், அதிலையும் தங்களுடைய தொழிலாக மாற்றி இருக்கிறார்கள், அதிலும் வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறார்களே. இருபத்தி ஒரு வயசுல இப்படி ஒரு ஆபாச பேச்சை எடுத்து இவ்வளவு அருவருக்கத்தக்க வகையிலே நடந்து என்னத்தை செஞ்சாலும் காசு சம்பாரிச்சா போதுங்கிற அந்த சிந்தனைக்குள்ளே இன்றைக்கு இந்த மாதிரியான இளைஞர்கள் போகிறாங்கன்னா கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். ஈவிரக்கம் இல்லாமல், சமரசம் இல்லாமல் கடுமையாக இவர்கள் எல்லாம் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதிலே மாற்று கருத்து இருக்கக்கூடாது.
ஏன்னா இதெல்லாம் மிக மோசமாக மக்களை வழி நடத்தும். இப்போ ஒரு பொண்ணை கொண்டு போய் தற்கொலைக்கு தள்ளுகிற அளவிற்கு இவர்கள் இதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் கைது செய்யப்பட்டாங்க, ஒரு கும்பல் இதே மாதிரி. அவங்களும் அப்படித்தான் இந்த கடற்கரைகள் எல்லாம் மைக்கை வச்சுட்டு கண்டபடி பேசிட்டு திரிஞ்சு ஊருக்குள்ளேயே ஒருத்தர் பிடிச்சி அடிச்செல்லாம் போட்டாங்க. நிறைய பேர் நான் இளைஞர்களை பார்க்கிறேன். இன்றைக்கு யூடியூப் நடத்துகிற இளைஞர்கள் வந்து மைக் எடுத்துட்டு ஊருக்குள்ளே போகிறவங்க அரசியல் சார்ந்த கருத்துக்களை கேட்கிறாங்க, பாராட்டுக்குரியவர்கள். பொது அறிவு சார்ந்த விஷயங்களை கேட்கிறார்கள். மாணவர்களை நிறுத்தி பொது அறிவு சார்ந்த விஷயங்களை ஒரு ஒரு ஆசிரியர் எல்லாம் வந்து தமிழ் சொல்களே தமிழ் சொற்களிலே தமிழ் வாக்கியங்களிலே இருக்கிற பிழைகளை சுட்டிக்காட்டியே தமிழ்நாடு முழுவதும் பெரிய அளவில் அவர் பேசப்பட்டு விட்டார். இன்றைக்கு தமிழிலே யாருக்காவது ஏதாவது ஒரு சந்தேகம் வரும், ஒரு ஐயம் வரும் என்று சொன்னால் அவரைத்தான் அழைத்து பேச வேண்டும் என்கிற அளவிற்கு இன்றைக்கு அவர் பார்க்கப்படுகிறார். இந்த சமூக வலைதளங்கள் கொடுத்த வாய்ப்பு இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற போது, எவ்வளவோ இளைஞர்கள் மிக அற்புதமாக இதை பயன்படுத்தி கொண்டிருக்கிற போது, இதுபோல சில ஆட்கள் தருதலைத்தனமாக இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் ஒட்டுமொத்தமாக இவர்களுக்கு சொல்லுவது, அரசு முதல்ல இவங்க மேல ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட் ஆனவன் ஆளு இந்த ஆளுங்கட்சி இந்த நம்ம stalin அவர்கள் முதலமைச்சரானப்பவே அவர் பக்கத்தில் நின்று போட்டோ எடுத்துட்டாங்க சில யூடியூபர்லாம். அதில் ஒரு சில பேரோட சேனல் எல்லாம் நீங்கள் குடும்பத்தோடு உட்காந்து பார்க்கவே முடியாது. குழந்தைகளுக்கு எங்காச்சும் அந்த சேனல் வந்துச்சுன்னா உடனே நம்ம மாற்றி விட வேண்டியிருக்கு. குழந்தைங்க பார்த்துட்டு இருக்கிற போது இருந்ததுன்னா மாற்றி விட வேண்டியிருக்கு. அந்த மாதிரி அவ்வளவு கொச்சையாக அவ்வளவு அநாகரிகமாக பேசக்கூடியவர்கள் முதலமைச்சரோடையே நிற்கிறார்கள். இந்த நாட்டினுடைய லட்சணம் அப்படி இருக்கிறது, இந்த ஆட்சி அது ஒரு பக்கம். ஆனால் உங்களுக்கு ஆதரவானவர்கள், உங்களுக்கு ஒத்து வரக்கூடியவர்கள், உங்கள் அரசியலுக்கு உகந்தவர்கள், உங்களுக்கு நண்பர்களாக இருக்கிறவர்கள் என்று சொல்லி சில பேரை மட்டும் நீங்கள் தவிர்த்து விட்டு மீதி இருக்கிறவர்கள் மீது நாங்கள் தேவையான அளவை விட அதிகமான அழுத்தம் கொடுத்து அவர்களை துரத்துவோம், அவர்களை கைது செய்து கொண்டே தான் இருப்போம் என்றெல்லாம் நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் இது நீங்கள் நாட்டு மக்களுக்கு செய்கிற நன்மை அல்ல. இது நீங்கள் உங்கள் கட்சியை வளர்த்துக் கொள்வதற்கு, உங்கள் கட்சிக்கு ஆதரவானவர்களை அரவணைக்கவும், உங்கள் கட்சிக்கு எதிரானவர்களை எதிர்த்து வெளியே தள்ளுவதற்கும் நீங்கள் செல்கிற செய்கிற முயற்சி. இதை மக்கள் புரிந்து கொள்வார்கள், உங்களை அம்பலப்படுத்துவார்கள். அதே போல சமூக வலைதளங்களை நாம் பயன்படுத்துகிறோம். நானும் தவறு செய்யலாம், நீங்கள் என்னை சுட்டி காட்டுங்கள். யார் வேண்டுமானாலும் தவறு செய்யலாம். அந்த தவறுகளை நாம் தைரியத்தோடு சுட்டி காட்டுவோம். அதை அவர்கள் சரி செய்து கொண்டு மீண்டும் மீண்டும் அவர்கள் முன்னேறி செல்வதற்கு நாம் உறுதுணையாக இருப்போம். சமூக வலைதளங்கள் கொடுத்திருக்கிற வாய்ப்பை பயன்படுத்துவோம். அதே நேரத்திலே சமூக வலைதளங்களில் உங்களை தாண்டி இன்னொருவர் உங்களை பார்க்கிறார் என்றால் கூட ஒரு சமூக பொறுப்புணர்ச்சி என்பது நமக்கு இருந்தே ஆக வேண்டும். இதை அத்தனை பேருமே மனதிலே வைத்துக்கொண்டு நகர்வது என்பது ஆரோக்கியமான வகையிலே இந்த சமூக வலைதளங்களை பயன்படுத்துவதற்கு வாய்ப்பாக அமையும் என்பதுதான் நம்முடைய செய்தி. வணக்கம்.